Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உளவாரி குத்துட்டலடா, எங்க போனாலும் சொல்லிட்டு போவியடா, இனி சொல்லாதே போயிட்டேப்பா.
புழு துடிக்கிற மாதிரி துடிக்குது. ரத்தம் கட்டி கட்டியா கட்டி கட்டியா மூளை அப்படியே வெளியே தொங்கிடுச்சு. இப்படி இப்படி அமுக்குனாங்க. உயிரே போயிடுச்சு. என் பிள்ளைய காப்பாத்தாம விட்டுட்டேன் நானு.
நேற்று நைட் ஒரு 10-11 அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியா சேர்ந்த ராபர்ட் அப்படின்ற அவரை வந்து அவர் வீட்டுக்கு முன்னாடியே வச்சு ஒரு 6-7 பேர் சேர்ந்து கொன்னுட்டாங்க. இங்கே தான் நேற்று வந்து இன்சிடென்ட் நடந்திருக்கு. ரத்தக்கரை இன்னும் அப்படியே இருக்குது பாருங்க. எல்லா இடத்துலையுமே அந்த ஈலாம் முச்சிட்டு ரத்தக்கரை வந்து அப்படியே இருந்திருக்கு. ரெண்டு வண்டியில் ஒரு 6 பேர் வந்திருக்காங்க. வர மாதிரியா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷமாக வெட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த சினிமாவில் பார்த்துருப்போம், ரத்தம் தெறிக்க தெறிக்க வெட்டியிருக்காங்க. அது வந்து இங்கே நேரடியாக நடந்திருக்குன்றப்போ.
பொய் கேஸை போட்டு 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 என் பிள்ளைகளை லைஃப்பை கெடுத்து விட்டாங்க. போலீஸுக்காரருக்கு தாங்க முழுக்க முழுக்க காரணமே என் புள்ள செத்தது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகரில் இருக்க அன்னை சத்யா நகருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று நைட் ஒரு 10-11 அந்த ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஏரியா சேர்ந்த ராபர்ட் அப்படின்ற ஒரு சின்ன ராபர்ட்னு ஒருத்தர், ஒரு முக்கிய குற்றவாளி. இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் நிறையா கேசஸ் இருக்குது. சமீபத்தில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி போலீஸால் அறிவிக்கப்பட்ட ஒரு நபர். அவரை வந்து நேற்று நைட்டு ஒரு 11-12 போல் இந்த ஏரியாவில் கடைசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட்டில் ஒரு ப்ளூ கலரில் தெரியுது பாருங்க, அங்கே தான் ஒரு வீடு இருக்குது. அவர் வீட்டுக்கு முன்னாடியே வச்சு ஒரு 6-7 பேர் சேர்ந்து வெட்டி கொன்னுட்டாங்க. ஏன்னா அது வந்துட்டு இந்த ஏரியா மக்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் அதுவும் அவர் வீட்டு வாசல் முன்னாடி, அவர் வீட்டிலேருந்து ஒரு 10 அடி கூட இருக்காது, 10 மீட்டர் கூட இருக்காது, அந்த ஒரு டிஸ்டன்ஸ்லேயே வெட்டி கொன்னுட்டாங்க. என்ன ஆச்சு, என்ன பகை, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இங்கே தான் அவங்களோட வீடு. என்னென்னா அவங்களோட அம்மா வீடு வந்து பக்கத்தில் இருக்குது. இங்கே தான் வந்துட்டு அவங்க வந்து ஸ்டேட் போயிருக்காங்க. இங்கே தான் அவங்க வந்து தங்கியிருக்காங்க. என்னென்னா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ஒருத்தவங்க கூட ஒரு கொஞ்சம் காலமாக வந்துட்டு அவங்க 2 பேர் தான் இங்கே தங்கிட்டு இருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டிலேருந்து ஒரு 10 மீட்டர் கூட இருக்காது. ஸோ இங்கே தான் நேற்று வந்து இன்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மண்ணெல்லாம் போட்டு போலீஸில் வந்து அந்த இது போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த லைன் போட்டு வச்சுருக்காங்க, யாரும் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் மண் போட்டு ரத்தக்கரை இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையுமே அந்த ஈலாம் முச்சிட்டு ரத்தக்கரை வந்து அப்படியே இருந்திருக்கு.
என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ராபர்ட் அப்படிங்கிறவருக்கும் இன்னும் ஒரு சில கும்பலுக்கும் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து ஒரு சில பகைகள் இருந்திருக்கு. அவங்கள சார்ந்த யாரோ ஒருத்தவங்களை வந்து இவங்க பழி வாங்கிட்டாங்களா இல்லை கொன்னுட்டாங்களா என்னன்றது தெரில. அதை ஒரு காரணமாக வச்சு நேற்று நைட்டு ஒரு 11-12 மணி போல் அவங்க அம்மா வீடு எங்கன்னா இங்கேருந்து அப்படியே பக்கத்தில் தான், பக்கத்து தெருவில் தான் இருக்குது. அங்கே தான் இங்கே எல்லாருமே இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நின்றுட்டு இருந்திருக்காரு. நின்றுட்டு இருந்த அந்த ஒரு கேப்பில் வந்த ஒரு 2 வண்டியில் ஒரு 6 பேர் வந்திருக்காங்க. 6 பேர் வந்து சராமாரியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷமாக வெட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. யாருமே வந்து தடுக்கலை. இங்கே இருக்க யாருமே வந்து எதுவுமே பண்ண முடியலை. இந்த சினிமாவில் பார்த்துட்டு போகிற தெறிக்க தெறிக்க வெட்டியிருக்காங்க, ரத்தம் சொட்ட சொட்ட வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது வந்து இங்கே நேரடியாக நடந்திருக்குன்றப்போ நமக்கு இங்கே இப்போ லைட்டாக பார்க்கும்போதே ஒரு பயம் இருக்குன்னா, நேரடியாக பார்த்தவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும், எந்த அளவுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த இடத்துலையே உயிர் இருந்திருக்கு. எத்தனை வெட்டு வெட்டினாலும் அவரோட உயிர் கொஞ்சம் நேரம் இருந்திருக்கு. ஆனால் ஆம்புலன்ஸோ காவல்துறையோ வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமானனால தான் ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க. ஸோ என்ன காரணம்? ஏன்னா இவ்வளோ வெளியில், ஏன்னா இது வந்து யார் பண்ணாங்க கூட இப்போ பார்க்க முடியாது. நீங்களே அந்த ரோடெலாம் ஃபுல்லாக பார்த்துட்டே வந்திருப்பீங்க. அங்கே ஆரம்பிச்சிலேருந்து வந்து பார்க்கும்போது எங்கேயுமே சிசிடிவி இல்லை, இந்த பக்கம் எங்கேயுமே அதுக்கான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. யார் வந்துட்டு போனால், இல்லை அவங்க தான் பண்ணாங்களா? ஏன்னா A1 குற்றவாளி, A1 முக்கிய குற்றவாளின்னு சொல்லும் போது நிறையா பகைகள் இருக்கும், நிறையா சண்டைகள் இருக்கும். ஸோ அதில் யார் பண்ணால் என்னன்றது ஒரு கேள்வியாகவே இருக்கும். ஸோ அவங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போது இங்கே நடந்திருக்குன்றப்போ இங்கேருந்து ஒரு 50 மீட்டரில் தான் இருக்குது. ஸோ அந்த வீட்டில் தான் அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து தங்கியிருக்காங்க. அவங்க கூட தான் இவர் வந்து ஒன்றா இருக்கதா வந்து சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கேருந்து ஒரு 50 மீட்டரில் தான் இருக்கும். அவங்க வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வரதுக்குள்ளே எல்லாத்தையுமே வந்து வெட்டி அவரை வந்து போட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வரதுக்கு லேட் ஆனதுனால ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிட்டாருன்றதை சொல்கிறாங்க. என்ன காரணம், என்ன ஆச்சு, எதனால, என்ன நோக்கம் அப்படிங்கிறத அப்படியே உள்ளே போனோன்னா பக்கத்து தெருவில் தான் அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்களாம். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எதனால A1 குற்றவாளியாக இருந்தாலும் இப்போ நான் திருந்தி தான் என் பையன் வாழ்கிறேன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை தாண்டி என்ன பிரச்சனையாக இருக்க போகுது? ஸ்பாட்டில் ஒருத்தவங்க வந்து ஒரு 6 பேர் சேர்ந்து வெட்டி கொல்ற அளவுக்கு இது அவ்வளோ பெரிய பிரச்சனையாக, அவ்வளோ பெரிய ஒரு தொடர் சம்பவமா அப்படிங்கிறத அவங்க ஃபேமிலிக்கிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உடவாரி குத்துட்டலடா, என் வயிறு எரியுதேடா. இதுக்காடா உட பொத்தி பொத்தி பார்த்து வச்சிருந்த. எப்பா எம்ம வாயில குடுக்கறதுக்காப்பா? ஓ என் வயிறு எரியுதே. ஐயோ உட்கார்ல எப்ப கேட்க போறேன்டா? உன் பேரு வருதேடா. இதுக்காடா உன்கிட்ட 3 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை. எப்பா ஒரு கடைக்கு கூட என்ன அனுப்ப மாட்டியே, எங்க போனாலும் சொல்லிட்டு போவியடா. இனி சொல்லாதே போயிட்டேப்பா, என்னை விட்டுருங்கடா, நான் எதுவுமே பண்ணலடான்னு கதறாலாமே. அட பாவிகளா, நீங்க எல்லாம் எதுக்குடா போவீங்க? அவனது கண்ணத்துடமா வெட்டி மூளையெல்லாம் கொட்டிச்சேன் புருஷனுக்கு. இல்ல நினைச்சு உயிரை விட்டாலோ எப்பா நான் வண்டி எத்தனை வரேன், நான் வண்டி எத்தனை வர கேஎம்சிக்கு தூக்கின்னு போயிட்டாங்க.
நானா நீங்கள் வரும்போது உயிர் இருந்துச்சா? உயிர் இருந்துச்சா?
கேஎம்சிக்கு போறேனே, அந்த ஆக்சிடென்ட்லாம் வச்சு மாரில் குத்தினுக்கிறாங்களே. டாக்டர் காலெல்லாம் வந்து ஐவரம் காப்பாற்றி கொடுத்துருங்கோ, காப்பாற்றி கொடுத்துருங்கோ, எவ்வளோ பணம் செலவானா பரவாயில்ல, காப்பாற்றி கொடுத்துருங்கோடா இதனே.
இப்போ என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு ஃபஸ்ட்டு?
நேற்று வந்து வீட்டாண்ட தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கிறேன், குளிடான்னு சொன்னேன். சரிதான்னு வந்து இப்படி வந்து எட்டி பார்த்தான்.
ஓ, இதான் உங்கள் வீடா?
ஆமாம், வந்து எட்டி பார்த்தான்.
ஆ.
எட்டி பார்த்துட்டு இப்படி போனான்.
ம்.
நான் தண்ணி இங்கே அடிச்சுன்னுக்கிறேன் குழாயில். ஒரே சத்தம் கேட்டுச்சு. ஐயோயோ ஐயோயோன்னு ஓடி போய் பார்த்தா 6 பேர் சேர்ந்து என் புள்ளைய வெட்டுறானுங்கங்க. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ ஓடி போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொன்னால் அவங்களும் கொஞ்சம் லேட்டாக வந்து எடுக்க விட மாட்டேன்றாங்க. இப்படியும் அப்படியும் துடிக்கிறான் என் புள்ள. ரத்தம் பாட்டுன்னு ஒரு 3/4 மணி நேரம் போய் நிற்குது.
ஓ, உயிர் இருந்துச்சா அப்போ?
ஆமாங்க.
ஆ.
ஐயோ, எங்களை தூக்க விடலைங்க.
ம்.
ஐயோ, எட்டின்னு போயிருந்தா கூட ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம்.
ஆனால் யார் யார் வெட்டினாங்கன்றதை நீங்கள் பார்த்தீங்களா? வெட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாங்க, என் பக்கத்துலேயே என் கண்ணு முன்னாடியே தானேங்க இது நடந்தது. ஐயோ, என் புள்ளைய +2 படிச்சுவாங்க. கல்யாணம் ஆகி ஒரு குழந்த இருக்குதுங்க அவனுக்கு. ஐயோ, புள்ள துடிச்சுன்னு தான் இருக்கிறான், துடிச்சுன்னு தான் இருக்கிறான். அவனை தூக்கின்னு போயிருந்தா காப்பாற்றிட்டு இருக்கலாங்க. 3/4 மணி நேரமாக என் புள்ள வெட்டின இடத்துலையே கிடக்குறாங்க. ஐயோ, அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் எடுத்துன்னு போனதும் அவங்க டாக்டர்னா சொல்லிட்டாங்க, ரத்தம் நிறைய போயிடுச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதும்மா, உயிர் போகிற கண்டிஷனில் வந்துட்டாமா அப்படின்றாங்க.
எவ்வளோ எத்தனை இடத்துல வெட்டி இருந்துச்சு உடம்பு?
தலையிலலாம் வெட்டிட்டானுங்கங்க, நிறைய கையை வெட்டிட்டானுங்க, தலையை வெட்டிட்டானுங்க. ஐயோ,
உடம்பு ஃபுல்லாக வெட்டா அப்போது?
தலை, கை, கால் எல்லாங்க.
எல்லா இடத்துலையுமே வெட்டு இருந்துச்சா?
ஆமாங்க, அங்கே ரத்தம் பாருங்க, எவ்வளோ ரத்தம் அங்கே கிடக்குது.
ரத்தம் ஃபுல்லாக தெரிச்சு இருந்துச்சு எல்லா இடத்துலையும்.
ஆமாங்க, 3/4 மணி நேரம் ரத்தம் போய் நிற்குதுங்க.
பின்னாடி சொக்காயை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வந்துட்டு இந்த மார்க்கு போட்டிருக்காங்கல்ல 6 பேர் பெரிய பெரிய கத்தி எடுத்து டப்பு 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 டப்புன்னு வெட்டுறாங்க. யாரும் மடக்கலை, யாரும் இது பண்ணுறாங்க. இவர் ஒரு ஆள் கத்துறாரு, கூச்சல் போடுறாரு. ஒருத்தன் சொல்கிறான் அவங்க அப்பா அவங்க அந்த ஆளை வெட்டுங்கன்னு சொல்லுவோம். என்ன பண்ணுவார் வயசானவர்? இவர் ஓடுறாரு, ஓடியாடுறாரு, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிறான். யாரும் காப்பாற்றலை. நேரம் சொல்லிட்டு இவர் விட்டுட்டு ஓடிட்டு நேராக ஸ்டேஷனாண்ட போய் சொல்கிறாங்களாம், இந்த மாதிரி ராபர்ட்டை விட்டாங்கன்னு. இன்ஸ்பெக்டரில் இப்படி பார்த்துட்டு கையை விரிக்கிறாராம், இப்படி இப்படி மண்டையாட்டு. உடனே போலீஸ் வந்தாங்களாம். போலீஸ் வந்திருந்தா என் பிள்ளைய காப்பாற்றிருக்கலாம். அப்படியே வந்து புள்ள துடிக்குது, புழு துடிக்கிற மாதிரி துடிக்குது. துடிச்சிட்டு நான் போய் கத்துறேன், கூச்சல் போடுறேன், யார் இது காரணம், யார் இது காரணம்னு சொன்னால் அந்த ஆம்புலன்ஸில் அவ்வளோ சட்டுன்னு வரவே இல்லை. அந்த ஆம்புலன்ஸை வேகமாக ஓட்டும் போது அந்த ரத்தம் கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக இங்கேயே வந்துருச்சு. மூளை அப்படியே வெளியே தொங்கிடுச்சு. அப்போல்லாம் எப்பா நான் அம்மா வந்துட்டேன்ப்பா, உன்னை எப்படி நல்லா காப்பாற்றுவான்ப்பா, எப்பா நீ என்னன்னு சொல்ல. அப்போ அவன் என்ன அந்த கை கால் இப்படி போடுறான் இப்படி போடுறான், எப்பா நீ பொழைச்சிக்கிறப்பா, உனக்கு ஒன்றும் இல்லைப்பா. நான் ஊ ஊ ஊன்னு சொல்லிட்டு போனான். ஊ ஊன்னு சொல்லிட்டு போகும்போது என் பிள்ளைய அந்த பெட்டில் போட்டு இப்படி இப்படி அமுக்குனாங்க. இறந்துட்டான். என் பிள்ளைய காப்பாற்றாமல் விட்டுட்டேன் நான். டெய்லி ஃபோன் போடுவான், ஏம்மா எங்கம்மா இருக்கிற, வேலை மேலே இருக்கிற, சாப்பிட்டியா கொண்டியான்னு கேட்பான். அவன் வேலைக்கு போவான், தண்ணி கேன் போட போவான், இதுக்கு போவான்.
பொய் கேஸு தாங்க முக்கால்வாசி என் பிள்ளைங்க மேலே பொய் கேஸை போட்டு போட்டு லைஃப்பை நாசம் பண்ணிட்டாங்க.
ஆனால் பொய் கேஸை போட்டு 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 என் பிள்ளைகள லைஃப்பை கெடுத்து விட்டாங்க. போலீஸுக்காரருக்கு தாங்க முழுக்க முழுக்க காரணமே என் பிள்ளை செத்தது. என் பிள்ளைய பிரியா விட்டு யாரும் இல்லைடா, யாரும் இல்லை, இப்போ போனால் அவங்க வேலையை முடிச்சிடலான்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்கோ.
2018லேருந்து எங்ககிட்ட சாப்பிட்றதில்ல.
ஆள் தெரியாமல் ஆள் ஒரு ஐநாவத்தில் ஒரு பொம்பளையை வெட்டிட்டு வந்துட்டு இங்கே வெட்டியிருக்கிறாங்கோ. ஆனால் எங்கள் வீட்டில் அவன் திண்ட வந்தான், அந்த மூட்டை பையன் பட்டாணி சொல்ல என் வீட்டில் சோறு திண்ட வந்தான். அந்த பச்சைப்பாவம் கூட இல்லாமல் என் பிள்ளைய வெட்டியிருக்கிறாங்க கூட இருந்து. என் பிள்ளைய காப்பாற்ற முடியலையே.
ஆனால் நீங்கள் வரும்போது உயிர் இருந்துச்சாமா அப்போ?
உயிர் இருந்தது, நான் குரல் கொடுத்தேனே, ராபட்டுமா நான் அம்மா வந்துட்டேன்.
இல்லை இல்லைங்க,
அந்த கால் அசையாமல் இருந்தது, இப்படி காலை ஒதுக்கி அம்மா ஊ ஊ சொல்கிறானே, அப்பா உனக்கு ஒன்றும் இல்லைப்பா பழத்துக்கிறோப்பான்னு சொல்கிறேன். ஊ ஊன்னு உள்ள சிச்சர்லேருந்து இப்படி இப்படி தூக்குறாங்க.
இங்கேயே யாராவது போயினுக்குது ரத்தம்.
பொறுமையாக தானே தூக்கணுங்க. தர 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 தரன்னு அந்த சிச்சர்களுக்கும் டங்குன்னு போச்சா, அந்த மூளை அப்படியே வந்துடுச்சு. உள்ளே போய் இப்படி இப்படி அமுக்குனாங்க. உயிரே போயிடுச்சு என் பிள்ளை உயிர். என் பிள்ளைக்கு யமனாவே வந்துட்டேன், காப்பாற்ற முடியல என்னால்.
அங்கே யார் கூட இருக்காங்க? அங்கே ஏன் போயிட்டாங்க? அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆல்ரெடி?
கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குதுங்க. அவனுக்கு பாதுகாப்பு வேணும்னு திருநங்கை கூட இங்கே வீட்டில் இருந்தால் அப்பப்போ பிடிச்சிட்டு போயிடுறாங்க போலீஸுக்காரங்க. அவன் ஒரு அமக்கலம் பண்ணி கிமக்கலம் பண்ணி பிள்ளைய காப்பாற்றுவான்னு சொல்லி இருந்தான். தங்குது இங்கே வீட்டில் இருந்தாலுமே இழுத்துட்டு போயிடுவாங்க. சோறு திங்க முடியாது, எங்கள் வாடா இன்ஸ்பெக்டர் பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படி அப்படி போய் கேஸை போட்டு உள்ளே தூக்கிடுவாங்க.
அதனால அவன் அடக்கலம் வேறு அங்கே இருந்தான். அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குதுங்க.
ஓ, அந்த குழந்தையெல்லாம் விட்டுட்டு தான் இப்போ அந்த வீட்டில் இருந்தாரா?
ஏன்னா என் மருமகளுக்கிட்ட போலீஸுக்காரங்க போய் டார்ச்சர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் நான் சர்ச்சு இல்லாமே இருந்தேன். ஒரு வயசோடு என் பிள்ளைய பார்த்தது. அவனும் அப்பயும் அப்போ தான் பார்த்தான்.
நியூஸில் சொல்லும்போது A1 குற்றவாளி அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லிட்டு வராங்க.
பொய் விளக்க போட்டு இது பண்ணிக்கிருக்கோம்.
பொய் வழக்குங்க எல்லாம்.
நம்மகிட்ட ஒன்று கேட்குறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று போடுறாங்க நியூஸில். அதை தான் கத்தி கத்தி அனுப்பிச்சி விட்றேன். ஒரு நியாயமாக போட்டால் தானேங்க.
ஏன்னா நியூஸில் போடும்போது A1 குற்றவாளி இந்த ஏரியாவிலே முக்கிய
ஏன் ஒன்று கொட்டுற வேணும்னா யார்கிட்ட என்ன பண்ணுங்க, அதை காட்டுங்க, எங்கே இது பண்ணுங்க.
சொல்லுங்க, குற்றத்தை காட்டு, இல்லை நிரூபித்து காட்டுங்க.
இப்போ எதனால ஒரு தப்பு பண்ண காட்டணும் இல்லைங்க.
ஆ, பொய் பேசலாமா?
எதனால ஒன்று போய் பேசுதுன்னு என் பிள்ளைய போயிடுச்சு இதுக்கு மேலேன்னு.
இதான் நான் ரிப்போர்ட்டர், இப்படி தான் போடுறதா ஒரு ரிப்போர்ட்டு?
இதுதான் ஒரு பத்திரிக்கை. நான் ஒரு 2 பத்திரிக்கைக்காருக்கு கூட வந்த கத்தி தான் விட்டு நாங்கள் வெளிலம்மா நாங்கள் அதை மாற்றிடுறோம்னு சொல்லிட்டு போனோம். அவங்க என்ன போட்டாங்கன்னு தெரியல. நாங்கள் வகுத்தரிச்சில் அழுகிறதா இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா, என் பிள்ளையே போயிடுச்சு. அதே மாதிரி இப்போ ஏன் நீ எடுக்கணும் சாவுன்னு சொல்லி நான் எடுக்க மாட்டேன், இதால் என்ன வந்தாலும் சொல்லிட்டு நான் நாளைக்கு தான் எடுப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். என் பிள்ளைய உயிரோடையா இருக்கும்போது என்கிட்ட அண்டை விடலை, சாவடிச்சா என்கிட்ட உட்காந்து அழுக முடியலை.
இப்போ எடுக்க சொல்கிறாங்களா?
இப்போயே எடுக்க சொன்னாங்க, நான் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன்.
தப்பு இல்லைங்க அது.
ஆ
ஊர்லேருந்துலாம் ஆள் வருவாங்க.
சரி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.